ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சுவையான ஒரு sambar செய்ய போகிறோம். அது என்ன சாம்பார்னால் சுண்டைக்காயை வச்சு நம்ம sambar பண்ண போகிறோம். இந்த sambar வந்து வேறு லெவல் பார்த்துக்கிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சின்ன பிள்ளைங்களே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க பார்த்துக்கிடுங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போமா. இப்போ சுண்டைக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா தட்டி சேர்க்கணும். அதுக்கு நான் வீட்டில் இருக்க குட்டி உரலை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடு போட்டு நைக்கணும். ரொம்ப போட்டு நைக்கக்கூடாது, அது ரெண்டாக பிய்யிற மாதிரி தட்டி எடுத்துக்கிடணும். இப்போ தட்டிட்டேன் பார்த்துக்கிடுங்க. இதை எடுத்து நான் இப்போ தண்ணியில் போட்டு வைக்கேன். தண்ணியில் போட்டு வச்சாதான் அது கருக்காமல் இருக்கும். இப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சுண்டைக்காயையும் தட்டி எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதனால் நம்ம இதை அடிக்கடி நம்ம உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு முட்டில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுனா அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். நான் எல்லாத்தையும் இப்போ தட்டி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் புளி, அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அப்புறம் ஒரு நூறு கிராம் அளவு துவரம்பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம இப்போ இந்த தட்டி வச்ச சுண்டைக்காவை உள்ளே போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் கிண்டணுங்க அவசியம்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சும்மா அது ஒரு லைட்டாக வதங்குற மாதிரி அப்படியே நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இப்படி கிண்டி விட்டு வைக்கிறதுனால கசப்பு தெரியாது, அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கிண்ட சொல்லுதேன். அப்புறமா வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துறணும். சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா இந்த கழுவி வச்சா பருப்பு எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடணும். ஊற்றிட்டு நம்ம கழுவி வச்ச அந்த பருப்பு, அதாவது துவரம் பருப்பை உள்ளே சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் sambar பொடி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடணும். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு இப்போ உப்பையும் போட்டு உப்பு காரம்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கிடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப வைக்கணுங்க அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தாலே நம்மளுக்கு sambar ரெடி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் மூடி வச்சுட்டேன். விசிலெல்லாம் போய் கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரிலீஸ் ஆகிட்டு தண்ணி வந்து நான் ரொம்ப சேர்க்கலை, கரெக்டான அளவில் சேர்த்துருந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அதனால் நம்ம இப்போ இதை வந்து ஒரு லேசாக மற்ற வச்சு லைட்டாக கடைஞ்சால் போதும். ரொம்ப கடையணுங்க அவசியம் கிடையாது, லைட்டாக கடைஞ்சால் போதும். இப்போ பக்கத்துலேயே சுடு தண்ணி வச்சுருந்தேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த kulambu பார்த்துக்கிடுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தாளித்து ஊற்றிடலாம். தாளித்து ஊற்றுனா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுலேயும் கொஞ்சமாக அது கூட ஜீரகம் சேர்த்து தாளிச்சோன்னு வச்சுக்கிடுங்களேன், டேஸ்ட்டு சும்மா அள்ளம் பார்த்துக்கிடுங்க. இந்த kulambu சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நம்மளுக்கு நன்மைன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்க பூச்சிகள்லாம் சரியாகும், மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். குறிப்பாக நெஞ்சுச்சளி இருக்கவங்க இதை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.